வணக்கம். கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி, நம்மளுடைய தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருந்த அந்த காலத்து நடிகை. அந்த காலத்து நடிகைலாம் சொல்லவே முடியாதுங்க, ஏன்னா விஜய் வரைக்குமே அவங்க நடிச்சிருக்கிறாங்க. நடிகை சரோஜா தேவி அம்மா எண்பத்தி ஏழு வயது, நேற்று பெங்களூர்ல தனியார் மருத்துவமனையில மூச்சு திணறல் காரணமாக அவங்க வந்து காலமானதாக செய்தி நான் பார்த்த ரொம்ப ஷாக்கா இருந்தது. எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க. ஸோ அவங்களுடைய பேச்சு இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். கொஞ்சம் தமிழ்ல பேசுவாங்க, நாம கூட தமிழர்கள் அப்படி பேச மாட்டோம். ஸோ அவங்க ரொம்ப அழகா வந்து உச்சரிப்பாங்க. அவங்களுடைய நளினம், அவங்களுடைய அந்த வசீகர தோற்றம், அவங்களுடைய ஆக்டிங் மிகப்பெரிய லெஜெண்ட், மிகப்பெரிய ஒரு டிக்ஷனரி திரைத்துறையில. அப்படிதான் வந்து நான் பார்க்கிறேன். அந்த காலத்து நடிகைகளுக்கு ஈக்குவலா யாருமே வரவே முடியாது. அதுல வந்து ஒரு பர்சன் வந்துட்டு நம்முடைய சரோஜா தேவி அம்மா. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அறிமுகமானது கவி காளிதாசா அப்படின்ற ஒரு கன்னட திரைப்படம். அந்த திரைப்படத்துலதான் வந்துட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஹ் பாராட்டு கிடைச்சது, தேசிய விருது கிடைச்சது ஃபர்ஸ்ட் படத்திலே. அதற்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக நிறைய திரைப்படங்கள் கன்னடத்துல, தமிழ் சினிமாவுக்கு வரவே முடியாத அளவுக்கு கன்னடத்துல திரைப்படங்கள்லாம் குவிஞ்சுது. அதற்கு பிறகு தமிழ் சினிமாவுல ரெண்டு மூணு திரைப்படங்கள்ல சைடு கேரக்டர் வந்து பண்ணாங்க. நாடோடி மன்னன், நம்முடைய புரட்சி தலைவர் தயாரித்து அவர் நடிச்ச அந்த திரைப்படம் நாடோடி மன்னன், அந்த படத்துலதான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோயினா ஒரு வாய்ப்பு. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இருபத்தாறு திரைப்படங்கள் புரட்சி தலைவரோட நடிச்சிருக்கிறாங்க. அத்தனை படமும் செம்ம ஹிட்டுங்க. பாட்டெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது அந்த மாதிரியான பாட்டு. ஸோ அதற்கு பிறகு சிவாஜி கணேசன் ஐயாவோட இருபத்தி ரெண்டு திரைப்படங்கள். அதுல எனக்கு மறக்க முடியாத ஒரு திரைப்படம்னா, எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் அந்த படம் வந்து மறக்க முடியாத ஒரு திரைப்படம் புதிய பறவை. எத்தனை முறை நம்ம அதை பாக்குறதுங்க அந்த படத்தை, புதிய பறவை திரைப்படத்தை. அடடடடா, இன்னைக்கும் அந்த வசனம் விவேக்கெல்லாம் பேசியிருப்பார் திரைப்படத்துல, கோபால் கோபால் அப்படின்னு, லதா அத்தனையும் நடிப்பா நடிப்பா அப்படின்னு அவர் கேட்பாரு பாருங்க சிவாஜி. அந்த மாதிரி நமக்கெல்லாம் வரல. சோ அவங்க கால் தூசிக்கு நாமெல்லாம் வரமாட்டோம். சோ அந்த மாதிரி அந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா சௌகார் ஜானகி அம்மா நடிச்சிருப்பாங்க, ஆக்ட்ரஸ் சரோஜா சரோஜா தேவி அம்மா நடிச்சிருப்பாங்க, நடிகர் திலகம் நடிச்சிருப்பாங்க, மிகப்பெரிய லெஜெண்ட் எல்லாம் அந்த திரைப்படத்துல நடிச்சிருப்பாங்க. பயங்கர ஹிட்டான ஒரு திரைப்படம் அந்த காலகட்டத்துல. பல முறை அந்த படத்தை நான் பார்த்துருக்கேங்க. இன்னைக்கு டிவியில போட்டாலும் அந்த படத்தை நான் பார்ப்பேன். அப்படி ஒரு பைத்தியம் அந்த திரைப்படத்துக்கு நான் வந்துட்டு. எனக்கு பிடிச்ச ஆக்ட்ரஸ்ன்னு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுல அந்த காலத்துல உள்ள நடிகைகள்ல சௌகார் ஜானகி அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய ஸ்டைலிஸ், அவங்களுடைய டயலாக் டெலிவரி பண்றது, அவங்க நடக்கிறது, அவங்க பேசுறது, அவங்க பாக்குறது, அடடடா வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி சரோஜா தேவி அம்மா, ரெண்டு பேரும் மிகப்பெரிய லெஜெண்ட், ரெண்டு பேரும் வேற வேற பாணி.
அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரே திரைப்படத்துக்குள்ள கொண்டு வந்தாரு இயக்குனர். அந்த திரைப்படம் வந்து புதிய பறவை. அந்த திரைப்படத்துல வந்துட்டு இவங்க சிபிசிஐடியா வருவாங்க சரோஜா தேவி அம்மா. சவுகார் ஜானகி அம்மா வந்து சிவாஜி ஐயாவுடைய மனைவியா வருவாங்க. அப்ப அவங்க இறந்து போற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ அதை வந்து இவங்க கண்டுபிடிக்க வருவாங்க, இவர் கொலை பண்ணாரா இல்லையா, அதை எப்படி என்ன மெத்தட்ல கண்டுபிடிப்பாங்கன்னா இவங்க லவ் பண்ற மாதிரி ஒரு டிராமா வந்து அரங்கேற்றம் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு கடைசியா வந்து அவர் தான் கொலை பண்ணாரு அப்படின்றத வந்து இவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அவரை வந்து கைது பண்றாங்க. இதுதான் திரைப்படம். ஸோ அந்த படத்துல உள்ள அந்த டயலாக் வந்து இன்னைக்கும் வந்து நாம மறக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு டயலாக் டெலிவரி அது. இரநூறு திரைப்படங்களுக்கு மேல நடிச்சிருக்கிறாங்க. அவங்க நடிக்கலன்னா மலையாளத்துலதான் அவங்க நடிக்கல, தமிழ், கன்னடம், தெலுங்கு இதுலலாம் வந்து அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸ். இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமணமான பிறகு வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாரு நடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம தமிழ் சினிமா, கன்னட சினிமா, தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நடிகைகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வந்துட்டு திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காது. ஆன்டி ரோல், அம்மா கேரக்டரு, அக்கா கேரக்டரு, இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரங்கள் தான் அவங்களுக்கு அமையும். அதெல்லாம் வந்து அந்த மாயை எல்லாம் அடிச்சு சுக்கு நூறா ஆக்குனவங்க வந்துட்டு நம்முடைய சரோஜா தேவி அம்மா, பத்மினி அம்மா, சாவித்திரி அம்மா, இவங்கெல்லாம் வந்துட்டு அப்ப அந்த காலகட்டத்துல இவங்க எல்லாம் வந்து திருமணம் ஆன பிறகு வந்து நடிச்சாங்க. சாவித்திரி அம்மா கடைசி வரைக்குமே நடிச்சாங்க. அவங்க அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நோய் வந்து அவங்க இறந்து போனாங்க. சோ அந்த மாதிரி அந்த பிம்பத்தை உடைத்து திருமணம் ஆன பிறகும் வந்து எங்களுக்கு வந்து நடிக்க முடியும், எங்களால நடிக்க முடியுன்றத கொண்டு வந்தது சரோஜா தேவி அம்மா. அதுக்கு பிறகு வந்து நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சாங்க அவங்க. அவங்களுக்கு நாலு குழந்தைங்க இருக்கிறதா சொல்றாங்க, ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். ஹஸ்பண்ட் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டதா சொல்றாங்க. பெரிய பொண்ணும் இறந்துட்டாங்க. அதுலதான் அவங்க வந்து ரொம்ப மன அழுத்தத்துல இருந்ததா நடுவுல ஒரு பேட்டியில எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா ஜெயலலிதா அம்மாவும் ஆஹ் இரும்பு பெண்மணி என்று சொல்லக்கூடிய இந்திரா காந்தி அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகிய ஒரு பர்சன் அவங்க வந்துட்டு. அவங்களோட தமிழ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எத்தனை காலத்துக்கு தான் நாம வந்துட்டு கன்னடத்து பையங்கி சொல்றதுனால அம்மாவுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கல் சொல்லிட்டு அடுத்த பிறவி அடுத்த ஜென்மம் இருந்தா நீங்க வந்து தமிழக சினிமாவில வந்து நீங்க வந்து பிறக்கணும், தமிழகத்துல பிறக்கணும், தமிழகத்து பைங்கிளி அப்படின்னு நாங்க சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்ட்ரஸ், சூப்பரான ஒரு ஆக்ட்ரஸ். ஸோ அவங்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும். எனக்கு பிடித்த ஒரு பாட்டு, அவங்க திரைப்படத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடலுமே செம ஹிட்டான ஒரு பாட்டு தான். பட் நான் வந்து எப்போதுமே முணுமுணுக்கக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்னா இந்த சிட்டுக்குருவி. அந்த பாட்டு வந்து வரிகள் ஓரளவு தான் தெரியும், நிறைய மறந்துருச்சு எனக்கு. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டி விரித்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. அம்மாவோட ஆன்மா வந்து சாந்தி அடையணும். பாட்டு நல்லா இல்லை அப்படின்னா திட்டாதீங்க கமெண்ட்ல, ஓகேவா? ஸோ மீண்டும் வந்து நல்ல ஒரு செய்தியோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வரன். நன்றி.